கிளிநொச்சி மாவட்ட விவசாய குழு கூட்டம் மாவட்ட செயலக மாநாடு மண்டபத்தில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தலைமையில் துறைசார் திணைக்கள தலைவர்களின் பங்கேற்புடன் கூட்டம் நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சிறுபோக செய்கை, ஏனைய விவசாயத்துறை சார்ந்து பல்வேறு விடயங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், கிளிநொச்சி மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர், நீர்ப்பாசன பொறியியலாளர், கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வந்து 5 அடி 4 அங்குலமாக.
கிளிநொச்சி மாவட்டத்திலே சிறுபோக பயிர்ச்செய்கை அதனுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே விரைவிலே விளைச்சல்கள் அறுவடைக்கு தயாராகிறது. அந்த வகையிலே இன்று மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற மாவட்ட விவசாய கூட்டத்திலே விவசாயிகளினாலே இந்த அறுவடையின் போது நெல்லுக்கான உரிய விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பிலே நெல் சந்தைப்படுத்தும் திணைக்களம் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் கொழும்பிலே நடைபெறுவதனால் இதற்கான ஒரு விலை நிர்ணயிக்கப்படும் என அறிய தந்திருக்கின்றார்கள். அதற்கு அப்பாலே கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கிளிநொச்சி குளத்திலே ஆகாய தாமரையினுடைய அளவு மிக அதிக அளவில் இருப்பதனால் விவசாயிகளினால் அதை விரைவாக அகற்றி தருமாறு கோரப்பட்டது. இதற்கான மதிப்பீடுகள் பெற்றுக்கொள்ளப்பட்டு மாகாண சபையினூடாக இந்த நிதியை கோரலாம் என முடிவு செய்யப்பட்டிருந்தது.